அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப காரசாரமான ஒரு Andhra recipe, Rayalaseema uggani recipe அப்படின்னு சொல்லுவாங்க. பொரியில் பண்ணுறது ரொம்ப காரமாக இருக்கும். அதுதான் இன்றைக்கி பண்ணி காட்ட போகிறோம். நாங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி இதை பண்ணோம். இங்கே இருக்கிற ஆந்திரா பீப்புளெலாம் அதை பண்ணாங்க, ரொம்ப அருமையாக இருந்துச்சு. சரி, அதை நம்மளும் பண்ணி பார்ப்போம் அப்படின்னுட்டு. இதுக்கு சைட் டிஷ் வந்து நம்ம மிர்ச்சி பஜ்ஜி ரொம்ப இதுதான், அதுதான் சைட் டிஷ்ஷாக பெஸ்ட்டாக. சரி, நம்ம அதையும் பண்ணிடுவோம். இங்கே பொரி வச்சுருக்கேன். அதுக்குன்னு இந்த யுகானிக்குன்னே ஒரு பொரி இருக்கா, இன்னும் பெருசாக இருக்குமா. சரி, நம்ம வீட்டில் இருக்க பொரியை வச்சே பண்ணுவோம். இதை நம்ம தண்ணியில் டிப் பண்ணோம். டிப் பண்ணி 2 or 3 minutes நல்லா அதை நல்லா சக் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து வெங்காயம் தக்காளி வதக்க வேண்டியது தான். வதக்கிட்டு அதில் இந்த பருப்பொடி நம்ம முக்கியமாக போடணும் இறக்கும்போது. அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா வந்து நல்லா இடிச்சுக்கணும். ஆந்திரா இல்லையா, நான் மிக்சியில் உங்களுக்கு வந்து ஒன்றும் பாதியமாக அடித்து காட்டுறேன். நீங்கள் வந்து சின்ன கல்லில் இடிச்சுக்கிட்டாலும் இடிச்சுக்கலாம். இதை மோஸ்ட்லி சின்ன கல்லில் தான் இடித்து காட்டுறாங்க வீடியோவில் காட்டும் போதெல்லாம். நான் மிக்சியில் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் பஜ்ஜி போடுவோம். ஓகேவா? இப்போ நான் ஃபஸ்ட்டு எப்படி பொரியை நான் வந்து டிப் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். நான் இப்படியே ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துட்டே இருப்போம். ஃபஸ்ட்டு நல்லா இங்கே பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பொரி. நம்ம இதை எடுக்கிறோம், இந்த தண்ணியில் இப்படி போடுறோம். 2 or 3 minutes தான். போடுறோம். நல்லா இப்படி சக் பண்ணுறோம். 3லேருந்து 4 நிமிஷத்துக்குள்ளே தான். பெரட்டி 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 இப்படி போடுறோம். இப்போ ஆயிடுச்சு. இப்போ நம்ம நல்லா இப்படி பிழிஞ்சி இதில் போட்டுக்கோங்க. நல்லா வடை சட்டியில் எண்ணெய் காயட்டும். கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம். ஆந்திரா காரம்ல, அதனால் 2 காஞ்ச மிளகாவும் கிள்ளி போடுவோம். நல்லா வெடிச்சிட்டோம். இப்போ நம்ம வெங்காயத்தை போடுவோம்.
லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேணாம். பொரியை கட்டுவோம். இந்த பொரியில் நம்ம லைட்டாக உப்பு போட்டுக்குவோம். அப்போ தான் கொஞ்சம் பிடிக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டுக்கணும். நல்லா விரைய வச்சா கொஞ்சம் பிடிக்கும். ஓகேவா? ஓகே. வெங்காயம் தக்காளி ரொம்பலாம் வதங்க வேணாம், சும்மா லைட்டாக பேருக்கு பண்ணால் போதும். இதுலேயே கொஞ்சம் உப்பு பிடிக்கிறதுக்கு இதுலேயும் கொஞ்சம் உப்பு போட்டுருவோம். கொஞ்சம் உப்பு பிடிக்கட்டும். அப்புறம் இதை காட்டுங்க. பச்சை மிளகாவை நம்ம மிக்சியில் போட்டு எடுத்துடலாம். இது பாருங்கள், பச்சை மிளகா அதையும் போட்டுடுவோம். ரொம்ப நல்லாலாம் வதங்க வேணாம். இப்போ நம்ம இதை நம்ம போடுவோம். காரம் வேணும்னா மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மேலே கொஞ்சம் அப்படி பருப்பு பொடி தூவிக்கணும். வீட்டில் பருப்பு பொடி இருந்தால் அப்படியே தூவிக்கிங்க. இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் துவரம் பருப்பு பொட்டுக்கடலை போட்டு காஞ்ச மிளகா போட்டு மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கோங்க. அப்படியும் பண்ணலாம். அப்படியே ஒரு விரைய வைக்கிங்க, ஒரு பரட்டு. அதுக்கப்புறம் நல்லா கொத்தமல்லி தூவிக்கிங்க. அவ்வளோதான், uggani ready.
Andhra Rayalaseema காரசாரமான uggani, அதாவது பொரி போட்டு பண்ணுறது காரமாக ரெடி ஆயிடுச்சு. இது பருப்பு பொடி போட்டு இறக்குறது தான் ஹைலைட்டு.
டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். இது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் செஞ்சாங்க. அதனால் இதை செஞ்சு காட்டுவோன்னு செஞ்சேன். இப்போ நெக்ஸ்ட் நம்ம இதுக்கு காம்பினேஷன் வந்து மிர்ச்சி, அதாவது மிளகா பஜ்ஜி. இதே மிளகா பஜ்ஜி நான் பெருசு போட்டிருக்கேன். ஆனால் சில சமயம் இந்த மிளகாவே வந்து நம்ம பச்சை மிளகாவே பெரிய சைஸில் இருக்கும், அது காரமே இருக்காது. அதை கூட நீங்கள் மிளகா பஜ்ஜி போடலாம். அதை தான் அதை போடுவாங்க, இப்போ அந்த காம்பினேஷன் போடுவாங்களாம். நான் எப்போவுமே ஆர்டினரியாக இருக்க அந்த பஜ்ஜியை போடுறேன். உள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் எடுத்துகிற விதையோடு பார்த்தா ரொம்ப காரமாக இருக்கும். ஆனால் ஆந்திரா டிஷ்ஷுக்கு அதுதான் சரி. நம்ம வந்து உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பஜ்ஜி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்குவோம். கொஞ்சம் கடலை மாவு, கொஞ்சம் பச்சரிசி மாவு சேர்த்து நீங்கள் கலந்து வச்சுக்கோங்க. கலந்து வச்சோன்னா அதில் கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் சீரகத்தூளும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிட்டு நல்லா விரவிக்குங்க. தண்ணி இழுக்காத அளவுக்கு, அதாவது எண்ணெய் உரியாத அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சிக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா எண்ணெய் உரியும். அதனால் ஓரளவுக்கு கெட்டி அந்த மாதிரி அந்த பதத்தில் நீங்கள் பிடிச்சிக்கோங்க. அந்த மாதிரி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்சிட்டு இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம டிப் பண்ணி டிப் பண்ணி அழகாக எடுக்கலாம். நீங்கள் முழுசாக போட்டு எடுத்தாலும் எடுத்துக்கோங்க. நான் விதையெல்லாம் எடுத்துட்டேன் பாருங்கள். முழுசாக போட்டாலும் போடுங்க, இல்லை ரெண்டாக நறுக்கி கூட போட்டாலும் போட்டுக்கோங்க. நான் இப்போ இது வீடியோவுக்கு காட்டுறதுக்காண்டி முழுசு முழுசாக அப்படியே போடுறேன். ஏன்னா எண்ணெய் பெருசாக போட்டோம்னா எண்ணெய் நிறைய வேணும், அதுக்கு சொல்ல நான். குட்டி குட்டியாக போட்டால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கூட நீங்கள் பஜ்ஜி போட்டுக்கலாம். அதுதாங்க காம்பினேஷன். மிளகா பஜ்ஜியும் இந்த பொரிக்கும் இந்த ராயலசீமா உகானி இதுக்கு பேர். இதுக்கு வந்து காம்பினேஷன் இந்த மிளகா பஜ்ஜி தான். ரொம்ப அருமையாக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. பச்சை மிளகா கூட நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தான் அப்புறம் அதெல்லாம் உங்கள் ஆப்ஷன் தான். நீங்கள் நிறைய பச்சை மிளகா போட்டு இடித்து அதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மேல் கூட கொஞ்சம் மிளகாத்தூள் போடுறாங்க. நான் வந்து பேசிக் மட்டும் தான் செஞ்சு காட்டிருக்கேன். நீங்கள் வந்து என்னென்ன உங்கள் விருப்பமோ இதை வச்சு நீங்கள் இஷ்டத்துக்கு அழகாக காரத்தை ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஆந்திரா காரன்றதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். புதுமையான ஒரு Dish. நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். அது சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி. சில பேர் இந்த பூரியே இது பேல் பூரி மாதிரி தானே இருக்குது, ரொம்ப வித்தியாசம் இல்லைன்னுவாங்க. எல்லாம் அதே தான் டேஸ்ட்டாக இருக்கும். பட் நம்ம வந்து மேலே வந்து பருப்பொடி தூறோம், பச்சை மிளகாவை இடித்து போடுறோம், அவ்வளோதான் இது வித்தியாசம். பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சுன்னு நல்லா செக்கச்செவேல்னு ரெடி ஆயிடுச்சு. எடுத்து வச்சுக்குவோம். எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம பொரியோட காம்பினேஷனோட சாப்பிடுவோம். நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பச்சை மிளகா உங்களுக்கு நேச்சுரலாக அந்த பச்சை மிளகாவில் பெரிய பச்சை மிளகா கிடச்சா நீங்கள் அதில் கூட பஜ்ஜி போடுங்க. அதில் நிறைய வீடியோவில் வந்து அதில் பஜ்ஜி போடுற மாதிரி தான் காட்டுறாங்க. நான் வந்து இந்த பஜ்ஜி மிளகாவில் தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஓகேவா? செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையானது. நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் செஞ்சு பசங்களுக்கு கொடுக்கலாம். நல்லா அருமையான ஒரு Dish. இந்த டிஷ்ஷை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.